ASK foundation நிறுவனத்தின் ஐம்பெரும் விழா மே 1 தொழிலாளர் தினத்தில் சென்னை கோயம்பேட்டில் அமைந்துள்ள சிம்சன் ஹோட்டலில் நடைபெற்றது. ASK foundation நிறுவனத்தின் 13ஆம் ஆண்டு விழா, மே தொழிலாளர் தினம், தினசரி வார மாத வருமானம் பெற திட்டங்களின் துவக்க விழா, 5 பைசா குழுக்கள் வீட்டுமனையின் 54ஆம் ஆண்டு குழுக்கள் நிறைவு விழா, புதிய வீட்டுமனை பிரிவின் துவக்க விழா, தூய்மை பணியாளர்களுக்கான உலக சாதனை நிகழ்வு துவக்க விழா மற்றும் ASK foundation G foundation NGO event என ஐம்பெரும் விழாவாக இந்த நிகழ்ச்சி மிக சிறப்பான முறையில் கொண்டாடப்பட்டது. ASK foundation நிறுவனம் சென்னை கொளத்தூரை தலைமையிடமாக கொண்டு செயல்படுவதாகவும் கடந்த 2012ஆம் ஆண்டு முதல் மிக சிறந்த முறையில் செயல்பட்டு நடுத்தர மக்களின் வாழ்வாதார வருமானங்களை உயர்த்துவதோடு அவர்களுக்கான சொந்த வீடு கனவினை நிறைவேற்றி வருவதை ASK foundation லட்சியமாக கொண்டிருப்பதாக அதனுடைய நிறுவன தலைவர் சையத் அலி தெரிவித்துள்ளார்.
ASK foundation நிறுவனத்தின் ஐம்பெரும் விழா மே 1ஆம் தேதி உழைப்பாளர் தினம் அன்னைக்கு நம்ம சென்னை கோயம்பேடு சிம்சன் ஹோட்டல்ல ரொம்பவும் சிறப்பாக வெற்றிகரமாக நடைபெற்றது. வந்திருந்த எல்லாருக்கும் நான் இந்த நேரத்துல நன்றி தெரிவிச்சு ஆசைப்படுறேன். இனி நிகழ்ச்சியில வந்து பாத்தீங்கன்னா நம்ம நிறுவனத்துடைய 13வது ஆண்டு விழா, 12 இந்த வருஷத்தை சக்சஸ்ஃபுல்லா நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டு 13வது வருஷத்துல அடி எடுத்து வச்சிருக்கோம். அதுக்கான நிகழ்ச்சி இன்னைக்கு நடைபெற்றது. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா மே தினம் உழைப்பாளர்களுக்கான ஒரு சிறப்பு நிகழ்ச்சி சிறப்பு பேச்சாளர் மூலமா நடைபெற்றது. முக்கியமான விஷயம் என்னன்னா சொன்னா எல்லாருக்கும் ஒரு வருமானம் தேவை இல்லைங்களா? அதனால வந்து பாத்தீங்கன்னா ஒரு வருமானத்துக்கான ஒரு திட்டம் இன்னைக்கு நம்ம அறிமுகப்படுத்தணும். அதாவது தினமும் சம்பாதிக்கிற மாதிரியும் வாரமும் சம்பாதிக்கிற மாதிரியும் மாசமும் சம்பாதிக்கிற மாதிரி ஒரு திட்டங்களை நம்ம அறிமுகப்படுத்தணும். எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. இங்கேயே லைவா குழுக்கள் நடைபெற்றது. இங்கேயே மக்கள் வந்து பரிசுகளை வாங்கிட்டும் கோல்டு வாங்கிட்டு போயிருக்காங்க. அதோட முக்கியமா நம்ம லீடர்ஸ் எல்லாம் ஹானர் பண்ணியிருந்தோம். பிளஸ் நம்ம நிறுவனத்துடைய வீட்டு மனைகளை நம்ம இன்னைக்கு எல்லாருக்கும் வவுச்சர் மூலமா கொடுத்துருக்கோம். So, இது நம்ம நிறுவனத்துடைய அடுத்த வெற்றிகள் இன்னும் தொடரும். எல்லாரும் கூடவே இருந்து சப்போர்ட் பண்ணி ஆதரவு தருமாறு எல்லாரும் நான் அன்போடு கேட்டுக்கிறேன்.
ASK foundation ஐம்பெரும் விழா நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக வருகை தந்திருந்த சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், திருத்தணி ஆகிய பகுதிகளில் இருந்து ASK foundation வாடிக்கையாளர்கள் தங்களது நண்பர்களையும் உறவினர்களையும் அழைத்துக் கொண்டு பெருந்திரளாக வருகை தந்து நிகழ்ச்சியை சிறப்பித்திருந்தனர். ASK foundation வளர்ச்சிக்கு முக்கிய பங்காற்றிய நண்பர்களுக்கும் உறுப்பினர்களுக்கும் ASK foundation ஊழியர்களுக்கும் முதன்மை நிர்வாகியான பேகம் ஆகியோருக்கு நிர்வாக இயக்குநர் சையத் அலி அவர்கள் சால்வைகளை அணிவித்தும் பரிசுப் பொருட்களை வழங்கியும் கௌரவித்தார்.
பணம் மற்றும் தங்கம் கிடைக்கும் அற்புதமான திட்டம் இதில். இரண்டு பிளான்கள் உள்ளது. ஒன்று ஆஸ்க் பணமழை திட்டம், இரண்டு ஆஸ்க் தங்கமழை திட்டம். வாங்க, இப்ப நாம முதலாவதாக ஆஸ்க் பணமழை திட்டத்தை பத்தி பார்க்கலாம். இதுல 500 உறுப்பினர்கள் இருப்பாங்க. வார வாரம் இதுல குலுக்கல் முறை நடக்கும். நீங்க வார வாரம் 500 ரூபாய் செலுத்தணும். இதுல வார வாரம் குலுக்கல் நடக்கும். குலுக்கல்ல உங்களோட பெயர் விழுந்தா திருப்பி நீங்க தவணை கட்ட வேண்டியதில்லை. இதுல ஒவ்வொரு வாரமும் 25 நபர்கள் வெளியே வருவாங்க. இதுல முதல் வாரத்துல உங்களுடைய பெயர் விழுந்தா ஒரு பெனிஃபிட் கிடைக்கும். அதாவது 500 ரூபாய் நீங்க செலுத்தி இருந்தீங்கன்னா 1000 ரூபாய் உங்களோட பெயர் விழுந்தா ரிட்டர்ன் ஆகும். அதே போல முதல் வாரத்துல விழுகல அப்படின்னா இரண்டாவது வாரம் நீங்க 500 ரூபாய் செலுத்துறீங்க. அப்போ உங்க பெயர் விழுந்தா இரண்டாவது வாரத்துல இன்னொரு பெனிஃபிட் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது 2000 ரூபாய் உங்களுக்கு கொடுப்பாங்க. அதே போல இரண்டாவது வாரம் 23 நபர்கள் வெளியே வருவாங்க. மூன்றாவது வாரம் 22 நபர்கள் வெளியே வருவாங்க. இப்படி ஒவ்வொன்னா குறைஞ்சிட்டே வரும். கடைசியா 25வது வாரம் ஒரு அதிர்ஷ்டசாலி வெளியே வருவாங்க. இதுல மொத்தமா 500 பேர் இருப்பாங்க.
25 வாரத்துல 325 பேர் வெளியே வருவாங்க. மீதி இருக்கிற நபர்களுக்கு பரிசு இல்லையா அப்படிங்கிற கேள்வி கண்டிப்பா உங்களுக்கு இருக்கும். இந்த மீதி இருக்கிற நபர்களுக்கு 12,500 ரூபாய் கூட 2,500 ரூபாய் பிளஸ்ஸா போட்டு உங்களுக்கு 15,000 ரூபாய் திருப்பி நிறுவனம் செலுத்துறாங்க. உங்களுக்கு ஒரு வீட்டு மனை தள்ளுபடி கூப்பன், ஸ்பெஷல் கிஃப்ட்டும் கொடுக்கறாங்க. நமது நிறுவனம் வாரம் 500 ரூபாய் சேவ் பண்ற மாதிரி ஒரு பெனிஃபிட்டான திட்டத்தை தாங்க கொடுத்திருக்காங்க. இது ரொம்ப நல்ல திட்டம். இதை நீங்க கண்டிப்பா யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தான் நல்ல பயன் கிடைக்கும். அடுத்து ஆஸ் தங்கமலை திட்டத்துல இந்த திட்டம் 25 வாரம் நடக்குங்க. வார வாரம் இதுல குழுக்கள் நடக்கும். குழுக்கள்ல உங்களுக்கு பரிசு விழுந்ததுக்கு அப்புறமா நீங்க திருப்பி கட்ட வேண்டியதில்லை. இது பொறுத்த வரைக்கும் முதல் வாரம் நீங்க 1000 ரூபாய் பே பண்ணிருப்பீங்க. குழுக்கள்ல உங்க பேர் விழுந்தாலும் தங்க காசு கொடுப்பாங்க. இன்னைக்கு ஒரு கிராம் வந்து 9,000 பக்கம் இருக்கு. 1000 ரூபாய் கட்டி உங்களுக்கு குழுக்கள்ல பெயர் விழுந்தா ஒரு கிராம் தங்க நாணயம் அப்படியே கொடுப்பாங்க. 9,000 ரூபாய் இருக்க தங்கத்தை நீங்க 1000 ரூபாயிலேயே வாங்குற மாதிரி இருக்கும். இதே மாதிரி வார வாரம் உங்களுக்கு கிடைக்கும். வாரம் ஒரு அதிர்ஷ்டசாலிக்கு கிடைக்கும். இதுல 100 உறுப்பினர்கள் சேருவாங்க. வாரம் ஒருத்தருக்குன்னு 25 வாரத்துக்கு 25 பேருக்கு பரிசு கிடைக்கும். ஆனா இதுல ஒரு சின்ன வித்தியாசம் இருக்குங்க. என்னன்னா முதல் 5 வாரம் வந்து நீங்க 1000 ரூபாய் கட்டுவீங்க. ஆறாவது வாரத்துல இருந்து நீங்க 1500 ரூபாய் கட்டணும். 6ல இருந்து 10 வரைக்கும் நீங்க 1500 ரூபாய் கட்டுவீங்க. அடுத்து 11வது வாரத்துல இருந்து 15 வாரம் வரைக்கும் நீங்க 2000 ரூபாய் கட்டுவீங்க. 16வது வாரத்துல இருந்து 20வது வாரம் வரைக்கும் அப்புறம் நீங்க 2500 ரூபாய் கட்டுவீங்க. 21ல இருந்து 25 வரைக்கும் 3000 ரூபாய் கட்டுவீங்க. மொத்தமா கூட்டுத்தொகை உங்களோட சேமிப்பு கடைசியில் 50,000 இருக்கும். இதுல 25 வாரம் 25 பேருக்கு பரிசு விழுந்திருக்கும். மீதி இருக்க 25 பேருக்கு உங்களோட மொத்த சேமிப்பு தொகை மொத்தமா 50,000 இருக்கும்ல, அந்த 50,000 உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அது கூடவே உங்களுக்கு 1 கிராம் தங்க காசும் இலவசமா கொடுக்கறாங்க. அதே போல 50,000 மதிப்புக்கு ஒரு land discount coupon plus special கிஃப்ட்டும் கொடுக்கறாங்க. இதுல அதனால எந்த ஒரு லாஸும் கிடையாது. எந்த வாரம் உங்களுக்கு பரிசு விழுந்தாலும் பெனிஃபிட்டோட தான் வெளியே போறீங்க. இந்த மாதிரி ஒரு திட்டத்தை கண்டிப்பா நீங்க பார்த்திருக்க முடியாது. ரொம்ப அருமையான திட்டம். அதனால ஜாயின் பண்ணுங்க.
தினசரி, வார, மாத மற்றும் பல்வேறு வகையான வருமான வாய்ப்புகளை உருவாக்கி தந்து நடுத்தர மற்றும் கீழ்த்தட்டு மக்களின் சொந்த இல்லம் கனவினை நிறைவேற்றி தரக்கூடிய ஃபவுண்டேஷன் பொதுமக்களிடையே சிறந்த வரவேற்பினை பெற்று மிக சிறப்பான முறையில் வளர்ந்து வருகிறது.